கொண்டிருக்கிறேன். தம்பி வெற்றிமாறனுடைய வார்ப்பட்டறையில் பயிற்சி பெற்ற இருபெரும் திலகங்கள், ஒன்று தமிழ், இன்னொன்று சுரேஷ். இருவரும் இணைந்த இந்த ஒரு சூழல் சர்க்கரை பந்தலில் தேன்மாறி போட்டது போல் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த படம் மாபெரும் வெற்றியடையும். கண்டேன் களிப்பேர்வு கொண்டேன். சிறை என்னை சிறைப்பிடித்தது.
ஒரு டைரக்டர் இருந்தார். ஏன்னா நான் ஒரு டைரக்டர், அதனால எப்பவுமே அந்த டைரக்டர் ரொம்ப அவர் ஒரு மானசீகமான குருவா நான் அப்ப நினைச்சிருந்தேன் ஸ்ரீதர். அதற்கு பிறகு அந்த அவர் ஒரு கவிஞர், ஒரு கவிதை தான் அவர் படங்கள் பூரா ஒரு கவிதையாக இருக்கும். அந்த கற்பனையே எனக்கு தெரிஞ்சு கற்பனையா இருக்காது, ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு காதல், உண்மையான காதல். நான் அந்த காதலை பத்தி சொல்லி அப்படி ஒரு வாழ்க்கை. அதுக்கு பிறகு எனக்கு பிடிச்சமான டைரக்டர் வெற்றி. ஆனா என்ன அவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் அப்படின்னா, அவர் ஒரு சாஃப்டான பாலுமகேந்திரா சார் ஒரு சாஃப்டான கதைகள் ஒரு அப்படி இருக்கும், அப்படி தெளிந்த நீரோடு. ஆனால் அவருக்கு இருந்த ஒரு அவருடைய பாதிப்பே இல்லாம எடுத்த உடனே ஒரு அதிரடியான ஒரு படங்களை அதே மாதிரி ஆனால் நடைமுறையில வாழ்கின்ற மனிதர்களை பார்க்கிற மாதிரியே இவர் படங்களை பார்க்கணும்.
எந்த ஒரு படத்தை டைரக்டரை பத்தி எல்லாரும் பேசுறாங்களோ அந்த படம் தான் வெற்றி படம். டைரக்டருடைய டேலண்டை பத்தி பேசினா மட்டும்தான் வெற்றி படம். நீங்க பார்த்துருப்பீங்க, 16 வயதிலே வரும்பொழுது பாரதிராஜா பத்தி தான் பேசினாங்க. ஒரு கமல் சாரை பத்தியோ ரஜினிகாந்த் பத்தியோ இல்ல ஒரு ஸ்ரீதேவி பத்தி யாரும் பேசல. பாரதிராஜா ஒரு சுவரில்லாத சித்திரங்கள் மௌனகையில் வரும்போது பாக்யராஜ் பத்தி மட்டும் தான் பேசினாங்க. ஒரு புலன் விசாரணை கேப்டன் வரும்போது செல்வமணி பத்தி தான் பேசினாங்க. சாட்சி சட்டமுறை வரும்போது சந்திரசேகர் பத்தி தான் பேசினாங்க. ஜென்டில்மேன் வரும்போது சங்கரை பத்தி தான் பேசினாங்க. ஒரு அசுரன் விசாரணை வரும்போது வெற்றிமாறன் பத்தி தான் பேசினாங்க. இப்படி ஒரு ஒரு படம் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள் அத்தனையுமே டைரக்டர் பேசப்படக்கூடிய ஆளா இருக்கணும். டைரக்டர் பேசப்படக்கூடிய ஆளா இருக்கணும். நடிகர்கள் டைரக்டர் சொல்றதை கேட்டு வேலை செஞ்சாங்கன்னா போதும், அது எல்லாமே வெற்றி படமா இருக்கும்.
ஏன்னா இன்னைக்கு வந்து வெற்றி படங்களுடைய வெற்றி குறைஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணம் நடிகர்களுடைய தலையீடு தான். அவங்க மட்டும் தலையிடாம இருந்தா தமிழ் சினிமா இன்னும் ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்ல முடியறதில்லை. டைரக்டர் நினைச்சதை சொன்னாங்கன்னு சொல்லிட்டுனா, ஏன்னா அவங்க வந்து ஒரு படத்தை ஆரம்பிக்கும் போது அந்த டைரக்டர் வந்து தன்னுடைய சொல்லுவாங்களே, மற்ற விவசாய மண்டலமாகட்டும் எல்லாரும் ஆகட்டும், நெற்றி வீரர்கள் நாம வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி டைரக்டர் ஒரு படத்தை ஆரம்பிக்கிற அன்னைக்கு அது வந்து தன்னை குழந்தை மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தி அதுக்கு ஒரு நல்ல ஒரு முழு உருவம் கொடுத்து அதை கொண்டு வந்து திரையில நான் எப்படி நினைக்கிறேனோ அதை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த குழந்தைய நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கையை பிக்கிறது, காலை பிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யும் பொழுதுதான் அந்த படம் வந்து தோல்வி படமா அமையுது. அது இல்லாம டைரக்டருடைய போக்குல நீங்க விட்டீங்கன்னு சொல்லிட்டுனா வெற்றியினுடைய சதவீதம், ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன், 50, 60, 70, 80, 90 பாத்தீங்கன்னா வெற்றியினுடைய பர்சன்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஒரு வருஷம் 100 படம் வந்துன்னா 80 படம் வெற்றி அடையும். ஆனா வெற்றியுடைய சதவீதம் எங்க குறைய ஆரம்பிச்சதுன்னா கதாநாயகனுடைய தலைவீட்டுக்கு அப்புறம் தான் குறைய ஆரம்பிச்சது.